உங்கள் கலை பேசுகிறேங்க. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டேன். தொட்டுக்கிறதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரிலங்க. இருக்கவே இருக்குது. டக்குன்னு ஒரு மாதிரி சோம்பேறி சிக்கன் அதையே செஞ்சுக்கலாம். சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க நம்ம அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சோம்பேறி சிக்கன் செய்யறதுக்கு ஒரு மண் கடாய் எடுத்துக்கலாம். நம்ம மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறோம். கோழிக்கறி அதை நம்ம இதில் போட்டுக்கலாம் கடாயில். இந்த சப்பாத்திக்கு, தோசைக்கு இதெல்லாம் நல்லாயிருக்கும். இது ஒரு ரசம் வச்சுட்டு சாதம் வச்சோம்னா அதுக்கு கடிச்சிக்கிறதுக்கு இது அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம இப்போ சப்பாத்திக்கு தான் இதை செய்கிறோம். அதுக்கு தேவையானது மிளகாய் பொடி போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள், அது கூடவே கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நம்ம பெரிய சைஸு வெங்காயம் ஒன்று, அது கூடவே தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் நமக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற உப்பு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் தயிர், ஒரு 3 டீஸ்பூன் இருந்தால் போதும் 1 கிலோ கறிக்கு. இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோ. இதை கையை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்ல. தயிர், இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம் இதுலேயே தான் மசாலா போட்டு நல்லா நம்ம இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நம்ம 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து கேஸ் பற்ற வச்சு அடுப்பு மேலே வச்சுக்கலாம்.
நமக்கு இது போல் செஞ்சால் மசாலா அரைக்கிற வேலையே மிச்சம், வேலை ரொம்ப மிச்சம். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிட்டு என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுனே இருந்தப்போ டக்குன்னு கடைக்கு போய் இந்த கறி எடுத்துன்னு வந்துட்டோம். எல்லாம் பிசிறி வச்சிட்டோம்னா நமக்கு சப்பாத்தி தொட்டுக்கிற மாதிரி இந்த கறி ரெடி ஆகிடும். இதுக்கு சோம்பேறி சிக்கனுன்னு சொல்லுவாங்க. மசாலா அரைக்காமல் எல்லாத்தையும் அப்படியே போட்டு செய்ய வச்சு இந்த நல்லா மசாலாலாம் இதில் நல்லா ஊறிட்டோம். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம் நம்ம இதை. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கேஸ் மேலே எடுத்து வச்சுட்டு இப்போது பற்ற வைக்கலாம். கேஸ் பற்ற வச்சிட்டோம். இது ஒரு 15 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடுங்க. இதை அப்படியே மூடி வைக்கலாம் கொஞ்ச நேரம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்ம. நல்லா கொதிக்குது. இப்போ அப்பப்போ அழவி விட்டுக்கலாம், அடி பிடிக்கும். மண் கடாயி இப்படி அப்பப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை இப்படி கலாரி விட்டுக்கலாம். பாதி வந்து போச்சு. இப்போது இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னா நல்லா வந்துடும். அதுலேயே சல சல சலன்னு தண்ணி விடுது பாருங்க. இதுலேயே வந்துடும். நம்ம தண்ணி ஊற்ற தேவை கிடையாது. இதில் நல்லா சப்பாத்திக்கு இதை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஓப்பன் பண்ணலாம். நல்லா சுண்டி வந்துடுச்சு பாருங்க குழம்பு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். கறியெல்லாம் நல்லா வெந்து போச்சுங்க பாருங்க.
கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இது நல்லா கொச்சின்னு தாங்க இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே கொச்சினே இருக்கும் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணாலும். ஏற்கனவே சப்பாத்தி வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில். சுட சுட சோம்பேறி சிக்கன் அந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் சப்பாத்தி நம்ம போட்டுக்கலாம். சுட சுட சப்பாத்தியும் சுட சுட சோம்பேறி சிக்கனும் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. சோம்பேறி சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட இருக்கிற சப்பாத்தி போட்டு கொதிக்கிற சோம்பேறி சிக்கனை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. சப்பாத்தி பாருங்கள், அப்படி போடும்போதே வந்துடுது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சேனலை பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.